வியாபாரம் பண்ணணும் அப்படின்னு நல்ல வியாபாரம் பண்ணணும்னு ஆரம்பிக்கணும் பொழுது என்ன சொல்லுவாங்க? பணம் வேணும் சார். என்ன கேட்டீங்கன்னா எழுதி கொடுப்பேன், வியாபாரத்துக்கு பணம் தான் கடைசி. இங்க இருக்கக்கூடிய நிறைய நண்பர்கள் இருக்கீங்க. நான் உங்களுக்கு ஒருத்தர் யாரோ ஒருத்தருக்கு கேட்கல, சார் வியாபாரம் ஆரம்பிக்கணும் சார், பணம் எங்க சார் இருக்குது? பணம் இருந்தா வியாபாரம் இல்ல. நாளைக்கு காலையில ஒரு லாட்டரி டிக்கெட் அடிக்குது, பத்து கோடி ரூபாய் பணம் அக்கௌண்ட்ல கிரெடிட். என்ன சார் பண்ண போறீங்க சார்? பத்து கோடி வச்சு என்ன சார் பண்றது? சரிங்க, சரி வேணாப்பா, அந்த பத்து கோடி வேணாப்பா, நான் உனக்கு பத்து கோடி கொடுக்குறேன், கடனா கொடுக்குறேன், வட்டி கையெழுத்து போடு, நாளைக்கு காலையில பத்து கோடி விட்ரா பண்ணினா பத்து கோடி, என்ன பண்ண போறீங்கன்னா இருங்க சார் யோசிக்கிறேன் நான். சி பணம் வந்துருச்சு, யோசனை இல்ல. பட் இங்க இருக்கக்கூடிய அத்தனை நண்பர்களுக்கும் என்னோட தாழ்மையான வேண்டுகோள் என்னன்னா, தயவு செய்து பணம் இருந்தாதான் தொழில் பண்ண முடியும்ன்றது அந்த நம்பிக்கை தூக்கி ஓரமா போடும். பணம் இல்லாம சக்சஸ்ஃபுல் ஆனவன் இந்தியாவுல தமிழ்நாட்டுல எத்தனையோ பேர் இருக்கான். முதலீடு தான். என்ன முதலீடு? உங்க மனசும் மைண்டும் தான் முக்கியம். உங்க மைண்ட்ல இருக்கக்கூடிய அந்த பிசினஸ் பிளான் வேணும். உங்க பிசினஸ் பிளான் பண்ணணும். நான் கண்ணை மூடி சொன்னீங்கன்னா நீங்க உட்கார்ந்து உடனே நாம என்ன நாளைக்கு காலையில ஒரு ஆபீஸ் ஓபன் பண்ணுவோம், ஒரு ஷோரூம் ஓபன் பண்றோம், ஷோரூம்ல இப்படி இருக்கும், இந்த பொருள் இங்க இருக்கணும், இந்த பொருள் இப்படி இருக்கும், இந்த பொருள் இங்க வாங்குவோம், இவ்வளவு விலைக்கு வாங்கணும், இதை கொண்டாந்து இப்படி வைப்போம், காம்படிஷன் இப்படி ஃபேஸ் பண்ணணும். உங்க மைண்ட்ல பிசினஸ் பிளான் கட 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 கடன்னு ஓடணும். Yes no yes no yes no yes no. இந்த மைண்ட்ல உங்களோட ப்ராஜெக்ட் கிளியர் ஆனா மட்டும் தான் தொழில முதல் காசு எடுத்து வைக்கணும். கை நீட்டி காசை கடன் வாங்கிட்டீங்க, மீட்டர் ஓட ஆரம்பிச்சு மீட்டர் ஓட ஆரம்பிச்சோம்னா அந்த பிரஷர் உங்களுக்கு ஏறி தலைமையில உட்காரும். வட்டி ஆகுது வட்டி ஆகுது வட்டி ஆகுதுன்னு சொன்னீங்கன்னா நாளைக்கு நம்மளால வேலை செய்ய முடியாது. ஆக பிசினஸ் பிரஷர்ன்றது எப்படின்னா, உங்க பிளானிங் சரியா இல்லாம தப்பா நீங்க டார்மெண்டாவோ ஐடியலா இருந்தா உங்க பினான்சியல் லோடு இந்த பக்கம் இன்க்ரீஸ் ஆயிடுச்சுன்னா அந்த பிரஷர் தான் உங்களை போட்டு ஒரே அழுத்தம். இந்தியாவுல உலகத்துல எங்கேயுமே பணம் முதலீடு அல்லவே அல்ல. பணத்துக்கு முன்னாடி உங்களோட அந்த பிளானிங் என்று சொல்லக்கூடிய அந்த பிளான் தான் உங்களோட முதலீடு.